Subscribe to my channel.
வணக்கம், நான் முத்துக்குமார், Q blue fluid private limited கம்பெனியோட CEO. நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா டீசல் எக்ஸாஸ்ட் ஃப்ளூயிட், அதாவது ஆட் ப்ளூ அப்படிங்கிற ஒரு லிக்விட் வந்து நம்ம தயாரிக்கிறோம். இந்த லிக்விட் வந்து என்ன பர்பஸ்க்காக யூஸ் ஆகுதுன்னா, டீசல் வண்டிகளில் வெளியே வர்ற நாக்ஸ், நைட்ரஜன் மோனோ ஆக்சைடை கன்வெர்ட் பண்ணி நைட்ரஜனாகவும் வாட்டராகவும் கன்வெர்ட் பண்ணி வெளியே தள்ளுது. இந்த நைட்ரஜன் மோனோ ஆக்சைடு வந்து நைட்ரஜனாகவும் வாட்டராகவும் கன்வெர்ட் ஆகிறதுனால மனித குலத்திற்கே, ஏன் உலகத்தில் உள்ள உயிரினங்கள் அனைத்துக்குமே ஒரு மிகப்பெரிய நன்மை. அதனால் இந்த ப்ராடக்டை நம்ம தயாரிச்சுட்டு இருக்கிறோம். இந்த ப்ராடக்டோட மிகப்பெரிய சக்ஸஸ் என்னென்னா, இந்த ப்ராடக்ட் வந்து இப்போ நம்ம இந்தியாவில் தயாரித்து எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கிறோம். உலக நாடுகளில் கத்தார், ஆஸ்திரேலியா, சவுத் கொரியா இந்த மாதிரி கண்ட்ரிகளுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கிறோம். ஸோ இந்த ப்ராடக்ட் நம்ம திருநெல்வேலியில் தயாரிச்சிட்டு இருக்கிறது வந்து நம்ம திருநெல்வேலிக்கு மிகப்பெரிய பெருமை. இந்த மாநாடு, இந்த மீட்டிங்கை பொறுத்தவரையில் இப்போ நடந்த உலக முதலீட்டார் தினம், ஜிம் குளோபல் இன்வெஸ்டார் மீட், இந்த மீட்டை பொறுத்தவரையில் நம்மளோட முதல்வராகட்டும் மற்ற கலெக்டர் ஆகட்டும் எல்லாருமே வந்து ஒரு சப்போர்ட்டிவாக நமக்கு வந்து தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதனால் தொழில் முனைவோர்கள் நிறைய உருவாவாங்க. அதே மாதிரி தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களும் வருங்காலங்கள்லையும் சரி இப்போவும் சரி தொழில் முனைவோர்கள் இன்னும் முன்னேற்றத்தை அதிகமாக அடைவாங்கங்கிறது என்னோட நம்பிக்கை. ஏற்கனவே நாங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைஞ்சிருக்கிறதுனால நம்ம கவர்மெண்டோட சப்போர்ட்னால, நம்ம கலெக்டர் மற்றும் நம்மளோட முதலமைச்சர் அவர்களோட சப்போர்ட்னால நம்ம வந்து அதிகமான ஒரு முன்னேற்றத்தை அடைஞ்சிருக்கிறோம். ஸோ இது மாதிரி எல்லாம் இந்த மாதிரி குளோபல் இன்வெஸ்டார் மீட், இந்த மீட் மூலியமாக உலக அளவில் நம்ம தமிழ்நாடு முதல் இடத்தை பெறும்னு நான் நம்புகிறேன்.
Okay sir.